கொள்ளை அடிக்கிறவங்க என்னது இது பண்ணுறாங்க பாருங்க, கள்ளத்தை இல்லீகலாக பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவங்க தான் மோடிஜியை எதிர்ப்பாங்க. நேர்மையாக உழைக்கிறவங்க யாருமே மோடிஜியை எதிர்க்க மாட்டாங்க.
மாதா கி, பாரத் மாதா கி.
எழுதி வச்சுக்கிறாங்களே.
18 to 19 10 லட்சம்.
இல்லப்பா.
என்னைக்கா தண்ணி குடிச்சிருக்கீங்களா?
இல்ல, ஒரு நாள் கூட பிடிக்கல.
இது இல்ல, இது ஓபன் பண்ணாங்களா பண்ணலையா?
அங்கே என்ன பிடிச்சி தண்ணி நாங்க இது பண்ணி விட்டாங்க. அங்க பண்ணி விட்டோடனே தண்ணி வேலைக்கு தண்ணி தான் போகுது.
எங்க ஏறுது? இங்க
அந்த தண்ணி ஏறிடுது.
அந்த தண்ணி தான்.
ரொம்ப விட்டீங்கன்னாக்கா இங்கே தண்ணி வரும். இப்போ நம்ம ஊரில் எங்கேயுமே தண்ணி வரது கிடையாது.
தண்ணி குடிக்க தண்ணி இல்லையா?
அதை தான் சொல்கிறது. இப்போ இந்த தண்ணி அங்கே விட்டாங்க உங்களுக்கு வந்து
ஆ,
மக்களுக்கு இது இதாகுதா இல்லையா?
இல்லப்பா.
ஒன்றும் ஃபில்டர் பண்ணல யாருமே.
இது எத்தனை வருஷமா இப்படி கெட்டி கிடக்கு?
அதை டேட் போட்டுருப்பாங்க பாருங்க.
ரேட்டு 2018 to 19 சொல்லியிருக்காங்க. RO சுத்திகரிப்பு 2000 லிட்டர் கொள்ளளவுன்னு
அப்ப இந்த தண்ணி இல்லை எனக்கு என்னையா? இந்த தண்ணி இல்லை.
எந்த தண்ணி கிடையாது.
சொல்லியிருக்காங்க.
ஆ,
ஒன்றுக்கு ஓட்ட ஓட்டலையே.
இதுக்கா 10 லட்சம்? இந்த செட்டுக்கா 10? இது எப்ப அப்ப நீங்க யாருக்கிட்டையும் கேட்கலையா?
இல்லை, தண்ணி
முறையிடலையா?
யாருக்கு நம்ம போய் சொல்ற சொன்னாலும் அதை சேரேன் சேரேன் சொல்லிடுவாங்க.
கேளு கேளு.
யாரு கலெக்டர்கிட்ட சொன்னீங்களா?
கலெக்டர்கிட்ட கேளு.
பஞ்சாயத்து தலைவர்கிட்ட சொன்னீங்களா? பிடிஓட்ட சொன்னீங்களா?
கேட்கலப்பா.
யாருக்கிட்டையுமே கேட்கல. யாரும் அவங்கவுங்க பயந்துட்டு இருக்கீங்களா?
ஆ ஆ, தண்ணி கொடுக்கணும்னு வச்சு போட்டாங்க.
யார்? சரி, போட்டா மட்டும் எடுத்துக்கிட்டாங்க, எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க, செஞ்ச மாதிரி காட்டிட்டாங்க.
தண்ணி கொடுத்த பாடம் இல்லை. போட்டா போட்டா எடுத்துக்கிட்டாங்க. ஆ ஆ, காய்ச்சிட்டாங்க. இல்லை,
வரல, ரீச் ஆகல. இருக்காங்க.
அது கொடுத்துட்டு கொண்டாதுதான்.
அதுதான் அத அது.
இப்படி வச்சா எப்படி தண்ணிலாம் பிடிக்க முடியும்?
ம்.
கேட்கறதுக்கு ஆளே இல்லை. இல்லை, இப்ப தண்ணிக்கு என்ன பண்றீங்க?
தண்ணிக்கு வந்து வீட்டாண்ட வர தண்ணி தான் குடிக்கிறோம்.
வீட்டானா குழா தண்ணி.
குழா தண்ணி தான். ஆமா,
உங்களுக்கு ஜல்ஜீவன் திட்டம் மூலமா குடிநீர் இணைப்புலாம் வந்திருக்கா?
எங்களுக்கு வந்ததுலேருந்தே தண்ணி இங்கே லைன்
இல்லை, இப்ப மத்திய அரசு ஜல்ஜீவன் திட்டம் மூலமா ஒரு குடிநீர் இணைப்பு கிராமப்புற மக்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து உங்களுக்கெல்லாம் வந்து
எடுக்கிறீங்க போட்டுறீங்க.
மதிப்பீடுக்கு அவங்க செய்தது. சரி, கலெக்டர்கிட்ட உங்களுக்கு செயல்படுத்துவாங்க.
ஆமாம், சொல்ல முடியாது.
சரியா? எதிர்கட்சிக்காரவங்க வேலை செய்யறாங்கன்னு தெரிஞ்சு கூட வருவாங்கல்ல.
தெரிஞ்சு.
சரி, ஏதோ நல்லது நடந்தா நமக்கு நல்லது தானே.
ஆமாங்க, ஆமாம்.
ஓகேவா?